இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மஞ்சள் பூசணிக்காயை வச்சு ஒரு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரியல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா காரக்குழம்பு, புளிக்குழம்பு, ரசம் சாதம், தயிர் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பூசணிக்காய் ஒரு பெரிய பூசணிக்காயை வாங்கிட்டு வந்து அதில் கால்வாசி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மேல் பாகம்லாம் இப்போ பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்திருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் வேண்டான்னா காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நம்ம சின்ன வெங்காயம் கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திருக்கேன். இப்போ பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பூசணிக்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு ஸ்டவ்வை நம்ம சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வதக்கி விடணும். ஒவ்வொரு காய் பூசணிக்காய் வந்து அதுவே தண்ணி விட்டு வரும், ஒவ்வொன்றும் வராது. அதனால் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சு அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கலாம், அடி பிடிக்காமல். இப்போ இதோட மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்தோன்னா கரையாது, அதனால் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது தயிர் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்துலேயும் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா மஞ்சத்தூள் உப்புலாம் நல்லா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அப்பப்போ எடுத்து கலந்து விட்டு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக காய் வெந்து வந்துருக்குது. நல்லா வதங்கி வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்கு நம்ம ஒரு கை தண்ணி மட்டும் தெளிச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டால் நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, சப்புன்னு இருக்கும். அதனால் ஒரு கை போல் தண்ணி தெளித்து மூடி வச்சுக்கலாம். தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே தண்ணி சேர்க்கக்கூடாது. சேர்த்தா ரொம்ப தண்ணியாட்ட போய் சப்புன்னு போய் காய் டேஸ்ட் இருக்காது. அதனால் ஒரு கை மட்டும் காய் வேகிற அளவுக்கு தண்ணி தெளித்து மூடி போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்பப்போ கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா காய் வெந்துருச்சு பாருங்கள். நசுக்கி பார்த்தா நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ இது கூட நான் வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், வெள்ளை சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை சேர்க்காமலும் அப்படியேவும் சாப்பிட்லாம். நாங்கள் வந்து கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டுக்காக வெல்லம் சேர்த்துக்குவோம். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டோம்னா சூப்பராக வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவி சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப கலந்தோம்னா காயெல்லாம் குழஞ்சி போயிடும். ஒரு பெரட்டு பெரட்டி விட்டால் போதும். இப்போ சூப்பராக நம்மளுடைய பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டக்குன்னு வேலையாயிரும். எல்லாருமே இது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள் அவ்வளோ நல்லா இருக்குது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் நம்ம சுட சுட நல்லா சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாருமே பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பூசணிக்காயில் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. இந்த மஞ்சள் பூசணி, இது வந்து சக்கரை பூசணின்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து இந்த பொரியலை அப்படியே வெறுமனே கூட அப்படியே பொரியலாகவே சாப்பிட்லாம் இல்லையா? அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும் மாவு மாதிரி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.